ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா தகவல் செயலாக்கம் பயிற்சி அஞ்சு புள்ளி ரெண்டுலேயே மேற்சிந்தனை கணக்குகள் பதிமூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்க என்ன கேட்டுக்கிறாங்க. அஞ்சல் அட்டையில் அஞ்சல் குறியீட்டு எண்ணை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது போல் எடுத்துக்கொள்க. அஞ்சல் குறியீட்டு எண்களை கொண்டு எவ்வாறு கடிதங்கள் பிரித்தெடுக்கப்படுகின்றன? பாருங்க, அஞ்சல் குறியீட்டு எண்கள் ஆறு ஆறு கொடுத்துக்கிறாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் அறுநூற்றி நாலு எல்லாத்துலேயும் பொதுவாக இருக்குது. அப்போது இது நம்ம அப்படியே வச்சுக்கலாம். கடைசி மூணு நம்பர்ஸ் வச்சு நம்ம வரிசைப்படுத்தலாம் இதுக்கு. அப்போது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு அது எழுதுங்க.
अब्बा को देसी मत सा अब्बा आबिरे
அனைத்து அஞ்சல் குறியீட்டு
जसमत कलाम जगह देला।
குறியீட்டு குறியீட்டு எண்ணிலும் முதல் மூன்று இலக்கங்கள் இலக்கங்கள் பொதுவாக பொதுவாக என்ன இருக்குது எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூணு நம்பர்ஸ் எல்லாமே பொதுவாக இருக்கும். அறுநூற்றி நாலாகவே இருக்கும். அதனால பொதுவாக அறுநூற்றி நாலு என உள்ளன. அப்போது ஆகவே ஏனைய மூன்று இலக்கங்களை இலக்கங்களை ஒப்பிட நாம் பெறுவது. அப்போது இது பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு மூணு நம்பர்ஸ் பொதுவாக இருக்கிறதுனால அடுத்த மூணு நம்பர் வச்சு நம்ம வரிசைப்படுத்தணும். சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பர் போகணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி மூணு, அதுக்கப்புறம் நானூற்றி எழுபது, ஐநூற்று அஞ்சு, ஐநூற்றி ஆறு. ஐநூற்றி ஆறு பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை வந்திருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குதுங்களா, அது இங்கே ஃபஸ்ட்டில் ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்கிறதுனால அது இருமுறைன்னு எழுதிக்கோங்க, இருமுறை. அதுக்கப்புறம் ஐநூற்றி ஒன்பது, ஐநூற்றி பத்து, ஐநூற்றி பதினஞ்சு, ஐநூற்றி பதினாறு. ஐநூற்றி பதினாறு பார்த்தீங்கன்னா மூணு முறை வந்திருக்கும். இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு முறை வந்திருக்குங்களா. அப்போது மூன்று முறை, மூன்று முறைன்னு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் ஐநூற்றி இருபது, அதுக்கப்புறம் ஐநூற்றி அறுபது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இந்த நம்பர் வச்சு எது எது வருதோ அது வரிசையாக நீங்கள் அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் இதன் மூலம் கடிதங்களை வரிசைப்படுத்தலாம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இதோட இந்த அஞ்சாவது பாடம் முடியுது இந்த பயிற்சியோட. புரிஞ்சுதுங்களா?